ஆப்போசிட்ல இருக்கவங்க ஆயுதங்களை வச்சு தாக்கினாலோ இல்லை காவல்துறை அதிகாரி உயிருக்கு வந்துட்டு எப்படி சொல்றது ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும், இல்லை அவங்க உயிரையே எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இவங்க பண்ணாங்கன்னா இவங்களை தற்காத்து கொள்வதற்காக அவங்க செய்யலாம்.
தற்காப்பு.
எப்போனா முட்டிக்கு கீழே சுடலாம். ஓகே, அதையும் தாண்டி ரொம்ப அக்ரஸிவாக அவங்க வரும்போது encounterன்ற ஒரு விஷயம் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. பட் அது ஸ்டில் டிபேட்டபிள் கான்செப்டாக தான் போயிட்டு இருக்கு. Which is against and humanity, inhuman. இது எப்படி டெத் பெனால்ட்டிக்கு ஒரு குரல் வந்துட்டு இருக்கோ, யாருக்கும் உயிர் எடு எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்துட்டு இருக்கோம். அப்போ இப்போ இங்கே என்ன நடக்கும் encounterல? இப்போ இங்கே என்ன நடக்குது? இப்போ செல்ஃப் என்னோட டிஃபென்ஸ்க்கு என்ன நான் பாதுகாத்துக்கொள்ள, அவனை சுடலைன்னா அவன் என்ன சுட்டுருவான், காவல் அதிகாரியோட உயிர் போயிடும். அதுதான் இங்கே வைக்கிற ஒரு காமன் ஸ்டேட்மெண்ட்டாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் போது தான் என்ன ஆச்சுன்னா போலீஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி தான் அந்த சுபாஷ் சந்திர போஸை சுட்டு பிடித்த ஒரு விஷயமா இந்த இடத்துல பார்க்கப்படுது. சரி, யார் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராமநாதபுரம், ஓகே, அதில் வந்து கமுதியை சேர்ந்தவர்கள் தான் இந்த நான் சொன்ன ரெண்டு குரூப், வி கே குருசாமியும் ராஜபாண்டி அப்படின்ற ரெண்டு குரூப் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஓகே, அந்த இடத்துல இந்த ராஜபாண்டின்றவர் மதுரை சார்ந்தவர், இந்த வி கே ராமசாமி அப்படிங்கிறவர் வந்து ராமநாதபுரத்தை சார்ந்தவர். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா கேங் வார். இவங்க வந்து கீரைத்துறையில வசிச்சுட்டு வராங்க. இருக்கும்போது இவங்களுக்குள்ள கேங் வார் நடக்குது. கேங் வார் மட்டும் இல்லாமல் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா வெவ்வேறு அரசியல் கட்சி சார்ந்தும் இவங்க ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணுறது, இவங்க ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணுறது, அந்த மாதிரி அரசியல் சார்ந்தும் சில விஷயங்கள் இவங்களுக்குள்ள வாரம் அந்த இடத்துல மாற ஆரம்பிக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரியே போயிட்டு இருக்கும்போது இங்கே என்ன ஆகுது அப்படின்னா அந்த நீண்ட நாள் நான் பகைன்னு சொன்னேன்ல, அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தி ரெண்டு வருஷம். அதனால இவங்க இவங்களை கொலை பண்ணுறது, இவங்க இவங்க ஆட்களை கொலை பண்ணுறதுன்னு சொல்லி இருபத்தி ஒரு கொலைகள் இது வரைக்கும் இவங்க ஒரு ஒரு தரப்பினர்னால இங்கே அரை அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் இங்கே பார்க்கப்படுது.